அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பதிவிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணுறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. காளைக்கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது கறக்குதுங்க. ஒரு ஆறு ப்ளஸ் அஞ்சு கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஆறு பல் மாடு தாங்க, இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. நல்ல ஒரு அருமையான மாடாகவும் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.